ஆனால் அந்த டே ஒன் அப்படிங்கிறது அடுத்த 2000 டேஸ் இல்லை ஒரு 1500 டேஸ். 1500 டேஸ் எத்தனை வருஷம்? ஆல்மோஸ்ட் 4.5 இயர்ஸ், 5 இயர்ஸா. இந்த 5 இயர்ஸ், இந்த 1500 டேஸ் ஜேர்னியை உட்காந்து இந்த என்ன பண்ண போகிறோங்கிற கிளாரிட்டியும் நல்ல ப்ரெசன்டேஷனும் எல்லாம் பிளான் பண்ணும்போது, சார் அதில் 4 வருஷத்தில் நான் நினச்ச பிஸ்னஸ் மாடலே இல்லாமல் போயிடுமே அப்படின்னு வரலாம். அப்போ அந்த பீரியடில் என்ன வருமோ அது உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா மென்டலி நம்ம ஸ்ட்ராங் ஆகிடுவோம். ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுனா அதோட டெக்னிக்கல் நாலேஜ் மட்டும்தான் வேணும்னு நினச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. என்னென்னா finance எப்படி பார்க்கணும், காஸ்ட் கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், branding எப்படி பண்ணணும், எம்ப்ளாயி எப்படி மேனேஜ் பண்ணணும். தனியாக இருக்கிற வரைக்கும் செம்ம ஜாலியாக இருக்கும். ரெண்டு பேரை வேலைக்கு சேர்த்து பாருங்க, அப்போ தெரியும். சரியா? நம்ம காலையில் 7 மணிக்கு வந்து உட்காந்து 8 மணிக்கு வந்திருப்போம், 10 மணிக்கு வந்து உட்காந்துருப்போம். ஆள் லேட்டாக இல்லை லேட் ஆயிடுச்சுன்னு இன்னைக்கு ரொம்ப அர்ஜென்ட் வேலைன்னுவீங்க. அப்போ தான் தெரியும் இந்த கர்மா இஸ் பூமராங்கிறது. இந்த எம்ப்ளாயியாக இருந்துட்டு ஆண்டர்பிரனர் ஆகிறவங்கள்ட்ட நம்ம பார்த்துருக்கேன். என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சார் வேலை பார்க்கும்போது நான் பண்ண அல்சாட்டியத்துக்கெல்லாம் இவங்க வச்சு செய்கிறாங்க சார் என்னோட எம்ப்ளாயிஸ் இன்னைக்கு என்ன அப்படின்னு. லேட்டாக போகிறது இப்போ என்னப்பா ஏன் அப்படி, அதாவது வேலைக்கு வருவதற்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்கன்னு நினப்பு இருக்கு இல்லையா? அதுவும் இந்த எம்ப்ளாயபிலிட்டி கதையில சேரும். வேலைக்கு வருவதற்கெல்லாம் இங்கே யாரும் சம்பளம் தர்றதில்லை. வேலைக்கு வந்து வேலை பார்க்கறதுக்கு தான் சம்பளம் தர்றது, அட்டண்டன்ஸுக்கு சம்பளம் இல்லை. இதெல்லாமே அனுபவிக்க தோணும். இதெல்லாம் அனுபவிச்சுட்டு அப்புறம் ஸ்டார்ட் அப் மாடலை அழகாக எடுத்துகிட்டு போய் பண்ணும்போது சக்ஸஸ்ஃபுல் ரேட், சக்ஸஸ் ரேஷியோ ஜாஸ்தியாக இருக்குமா? இப்போ எப்படி நான் எடுத்த உடனே சக்ஸஸ் பண்ணுறவங்க இருக்காங்களா? நம்ம இங்கே என்ன தப்பு பண்ணுறோம்னா, காமராஜர் 3வது தானே படித்தார், அப்போ வந்து படிக்க வேண்டியதில்லை
ஸோ ஜென்ரலைஸ் பண்றது அவங்களுக்கு தேவையான வசதியான ஸ்டேட்மெண்ட்ஸை மட்டும்.
பண்ணுறது ஏன் இப்போ வந்து ரொம்ப படிக்கணும் அவசியம் இல்லை, ரொம்ப படிக்க வேண்டியதில்லை. இல்லை நான் வந்து நான் சினிமாவுக்கு போகிறேன், ஏன் இப்போ சிவகார்த்திகேயன் ஹீரோ ஆகலையா அப்படின்னா, ஒரு சிவகார்த்திகேயன் தான், ஒரு காமராஜர் தான். Exemptions are not examples. இங்கே என்னன்னா, ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்ச எல்லாரும் ஜெயிக்கல. You know one thing, 63,000 start up ஆரம்பிச்சிருக்காங்க கடந்த 5 ஆண்டுகளில். 3600 பேர் கூட சர்வைவ் ஆகலை. 60,000 சர்வை பெரிய நம்பர் அது. 60,000 பேர் ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொல்கிற நம்பர் வந்து அஃபிஷியலாக ஆன் ரெக்கார்டு நீங்கள் ஸ்டார்ட் அப் இந்தியாவில் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக காட்டும். ஆனால் சர்வைவ் யாரானாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக யாரானாங்கன்னா ரொம்ப கம்மி. இந்த சக்ஸஸ் ஆகிறதுக்கான காரணங்களை ஆராயும் போது ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்டு இல்லைன்னா இன்எக்ஸ்பீரியன்ஸ், இது ஒன்று ரெண்டு தான். இன்எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பெரிய அடி வாங்கும். அதனால் வேலைக்கு போயிட்டு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். இது என்னுடைய கருத்து.